Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த மழைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருமல் சளியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்க போகிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இந்த அளவு வந்து நான் சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கும் அதிகமாக சேர்த்துறாதீங்க, உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததாக வந்து திப்பிலி, ஒரு சின்ன திப்பிலி இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவே போதும். இதை அப்படியே நல்லா நம்ம கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். நான் மிளகு தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த அளவு கட்டி பெருங்காயமும் சேர்த்துடலாம். நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மழை சீசனுக்கு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுத்த மசாலாவை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு பிறகு இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு பத்து மிளகு, அடுத்ததான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துடலாம். இப்போ பூண்டோட நல்லா அந்த பச்சை வாசனை போய் நல்லா கம கமன மணம் வந்ததுக்கு பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம உரிச்சு வச்ச ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது வந்து வெங்காயமும் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து தான் செய்யணும். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்து அந்த மசாலாவோட நீங்கள் வறுத்து அரைக்கலை அப்படின்னா தூள் பெருங்காயம் தான் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தூள் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி விழுது சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதையும் வந்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். வீட்டிலையே நம்ம நார்மலாக குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ இதை வந்து நல்லா இதில் விட சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா இதை வதக்கி விட்டதுக்கு பிறகு இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த பொடியும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் குழம்பு திக்காயிடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு தான் நம்ம அந்த பொடி சேர்க்கணும். இப்போ திறந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் அதிகமாக எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க. கலர் எண்ணெய் இது மாதிரிலாம் அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பொடி பண்ணோம் இல்லையா வறுத்து, அந்த மசாலாவிலேருந்து பாருங்கள் இதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து நம்ம வச்சுருக்க குழம்பு அளவுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தாலுமே போதும். மீதியை வந்து நம்ம திரும்பவும் எப்போதாவது குழம்பு வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா மணமாக இருக்குது. நல்லாவும் கொதித்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மருந்து குழம்பு வந்து நல்லா கம கமன்னு இருக்குது.
பாருங்கள், இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம வந்து நல்லா சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே சேர்த்து சாப்பிட்லாங்க. நம்ம வந்து காரம் எல்லாமே வந்து அளவாக தான் வச்சுருக்கோம். இந்த அளவுக்குள்ளே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சளி இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான குழம்புங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.